சாப்பாடு இல்லை. அந்த தாய் இப்பொழுது எங்கே? ஏலாத காலத்துல கை கொடுத்த தாய் இப்ப நீங்க ஏழுமாயிட்டீங்க, உங்களோட தாய் தந்தைமார் ஏழாத இடத்துக்கு போயிட்டாங்க. பென்ஷன், நாட்டுல வேலை செஞ்சா ஓய்வூதியம் இருக்கிறது, வீட்டுல வேலை செஞ்ச உம்மா வாப்பாக்கு உதை கொடுக்கிறார்கள், அடித்து வெளியே போடுகின்றார்கள். சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உண்மையிலே அந்த பெற்றோர் அவர்கள் இயலுமான காலத்திலே எமக்காக வேண்டி எதையும் செய்பவர்கள், எதையும் இழப்பவர்கள், எதை வேண்டுமானாலும் செய்யும் ஆற்றல் உள்ளவர்கள். சிலவங்களுக்கு உம்மா அப்பட நினைவு வாரதே, மையத்தை கொண்டு வந்து வைக்கணும். வெளிநாட்டுல மகன் இருக்கும் பொழுதே உம்மட முகத்தை பார்த்து பேச நேரம் இல்ல, பாப்பட முகத்தை பார்த்து பேச நேரம் இல்ல. பாப்பா ஊரில் இருக்கிற எல்லாரோடையும் பிள்ளையோடையும் கொஞ்சுவாரு, கெஞ்சுவார். உம்மாவுக்கு ஒரு கோல் எடுக்க நேரம் இல்ல. மௌத்தா போனா சொல்லுவாரே, மையத்தை மட்டும் அடக்கிடுவானம், அடுத்த பிளைட்ல வந்து இறங்குவேன், 24 மணித்தியாலம் போகுது. தாய் தந்தையுடைய கபருக்கு துவா செய்யறதல்ல, அதுக்கு முன்னால உடம்போடு உயிரோடு இருக்கும் பொழுது அந்த உம்மா வாப்பாவை பார்க்கிறது கடமை. இல்லா போனதுக்கு பின்னால மட்டும் மையத்தடக்கவான் என்று சொல்றது கெட்டித்தனம் அல்ல. சகோதரர்களே, அவர்கள் எமக்காக வேண்டி வாழ்ந்தவர்கள், எமக்காக வேண்டி எதையும் செய்பவர்கள், எமக்காக வேண்டி உழைத்தவர்கள். அன்று ஒரு சகோதரர் மண்ணறையில் இருந்து அப்படி இறங்கி வருகிறார். அவரிடம் கேட்கப்பட்டது, ஏன் அழுகிறாய், ஏன் கவலைப்படுகிறாய்? என்னுடைய தாய் மரணித்து 3 மாதங்களாகிறது, என் உம்மா எனக்காக வேண்டி பட்ட கஷ்டங்கள் ஒவ்வொன்றாக இப்பொழுதுதான் நினைவு வருகிறது. அந்த எண்ணத்திலே நான் அழுகிறேன், ஏங்குகிறேன். ஆனால் என்னால் பிரதி உபகாரம் செய்ய முடியாது, தாய்க்கு பட்ட கடனை நிவர்த்தி செய்ய முடியாது. சகோதரர்களே, இந்த சபையிலும் எத்தனையோ பேர் இருப்பார்கள், தாய் இல்லாமல் சென்றவர்கள், தந்தை இழந்தவர்கள். என்ன செய்கிறோம் என்று யோசித்துக் கொண்டிருக்கிறோம். இருப்பவர்களிலே 2 கோஷ்டிகள் இருப்பார்கள், நலவு செய்பவர்களும் இருப்பார்கள், தாயை வைத்து தந்தையை வைத்து சித்திரவதை செய்யும் மூதேவிகளும் இருக்கலாம். அல்லாஹ் மன்னிப்பானாக. சகோதரர்களே, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த தாய் இல்லாத அந்த மகன், அந்த தாய் இழந்த மகன், அந்த தாய் செஞ்ச ஒவ்வொரு கடமையாக நினைவு வருகிறது, கஷ்டப்பட்டதெல்லாம் நினைவு வருகிறது. அவர் சொல்றாரே, என் உம்மா எனக்காக வேண்டி, எங்களது சகோதர சகோதரிக்காக வேண்டி எப்படி கஷ்டப்பட்டா தெரியுமா? சுபஹானல்லாஹ், நாங்கள் ஒரு ஏழை குடிசையிலே இருந்தோம். மழை பெய்தால் இரவு நேரத்திலே தாய் தூங்க மாட்டா, பேசனை பிடித்துக் கொண்டிருப்பா, நாங்கள் தூங்குவதற்காக வேண்டி இரவு முழுக்க விழித்தா என்ற தாய் எனக்காக வேண்டி. சுபஹானல்லாஹ் சொல்லுகின்றார், ஒரு நாள் சிறிய வயதிலே 25 நோன்புகளை பிடித்தேன். பிடித்ததன் பின்னால் தாயிடம் கேட்டேன், தாயே எனக்கு பெருநாள் உடுப்பு வாங்கித்தாங்கோ. உம்மா சொன்னா, முடியாது மகனே, நீ அடுத்த பெருநாள் வாங்கி தருகிறேன், வசதி இல்ல, கஷ்டப்பட்டுகிறேன், சிரமத்தோடுகிறேன், அதனால் அல்லாஹுக்காக வேண்டி நோன்பை விட்டுடாதே, நோன்பை பிடித்துக்கொள் மகனே என்பதாக தாய் கெஞ்ச, இல்லை இல்லை நோன்பு பிடிக்கணும் என்று சொன்னா எனக்கு உடுப்பு வேணும் உம்மாண்டு கெஞ்ச, அவர் சொல்லுகிறார், இந்த மண்ணறையிலே உறங்கிக் கொண்டிருக்கும் தாய் என்னுடைய பெருநாள் உடுப்புக்காக வேண்டி என்னை ஒரு கரம் பிடித்துக் கொண்டு போய் அறிமுகம் இல்லாத ஒரு கிராமத்துக்குள் கூட்டிக் கொண்டு போய் ஒவ்வொரு வீடு வீடாக தட்டி தட்டி என்ற பெருநாள் உடுப்புக்காக வேண்டி என் உம்மா பிச்சை எடுத்தா, பிச்சை எடுத்தா தாய். இப்ப உம்மோட மதிப்பு விளங்குது.
எங்களோட உம்மா வாப்பமார எத்தனை பேர் இடியாப்பம் வித்திப்பாங்களோ தெரியாது, சாமான தலையில வச்சுக்கொண்டு நடமாடிப்பாங்களோ தெரியாது. சகோதரர்களே, கண்ணிமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எங்களுக்காக வேண்டி வாழ்ந்தவர்கள் அவர்கள், எங்களுக்காக வேண்டி சிரமப்பட்டவர்கள் அவர்கள், எங்களுக்காக வேண்டி எதையும் செய்பவர்கள். 10 புள்ள வீட்டில் இருந்தா ஒரு புள்ளையும் குறைவராம பார்த்தாச்சு. இன்றைக்கு 10 புள்ளையும் சேர்ந்து உம்மா வாப்பாக்கு மொபைல் சர்வீஸ் கொடுத்திருக்கிறது, நடமாடும் சேவை. தம்பி, உங்களோட வீட்டுல உம்மா வச்சுக்கோங்க, நான் பணம் செலவழிக்கிறேன். உங்களோட பணம் அல்ல உமக்கு தேவை, உங்களோட பாசம் தேவை, உங்களோட இரக்கம் தேவை, உங்களோட பேச்சு தேவை, உங்களோட குணம் தேவை, உங்களோட அஹ்லாக் தேவை, உங்களோட சிரிப்பு தேவை. சகோதரர்களே, உம்மா வாப்பா நோயாளி, இவருக்கு மகனுக்கு பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. உம்மா வாப்பா பட்ட கஷ்டங்கள் என்ன? சகோதரர்களே, ஒரு சஹாபி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வருகின்றார்கள். சுப்ஹானல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே வந்த சஹாபி சொல்லுகின்றார்கள், யா ரசூலல்லாஹ், வாப்பவால சரியான கஷ்டம். இன்னைக்கு சாதாரணமா பேசுறேன், இவருக்கு விளங்குறது இல்ல, விளங்காது. நீங்க விளங்காம இருக்கிற நேரம் பார்த்தாங்க, உங்களுக்கு வித்தியாசம் தெரியாமல் இருக்கும், வித்தியாசம் சொல்லி தந்தவர்கள் இப்ப வித்தியாசம் விளங்காமல் இருப்பார்கள். அந்த வித்தியாசத்தை பொருந்திக் கொள்ளுங்கள், அவர்களை ஏற்றுக்கொள்ளுங்கள், அவர்களை சிரிப்பூட்டுங்கள், மகிழ்வூட்டுங்கள். ஆனால் அவர் என்ன செய்தார்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே சொல்லுகின்றார், என் வாப்பா என் வீட்டில் வந்து திருடிக் கொண்டு போவார், அனுமதி இல்லாமல் எடுத்துக்கொண்டு செல்லுவார், எனக்கு பெரிய பிரச்சனை இது. உண்மையிலே சட்டப்படி பிரச்சனை தான், தந்தை என்றாலும் மகனிடத்திலே திருட முடியாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனை கூப்பிட்டார்கள், தந்தையை கூப்பிட்டார்கள். தந்தைக்கு தெரிய வந்தது, நான் நபியை திருடி விட்டேன், அதாவது நபியிடத்திலே என்னை திருடனாக மகன் நிறுத்திவிட்டான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால போய் வழக்கு ஃபைல் பண்ணப்பட்டிருக்கிறது. மகன் இன்றைக்கு எத்தனையோ வழக்கு போய் கொண்டிருக்கிறது. வாப்பா மகன் ரெண்டு கூட்டுல நின்று பேசுறாங்க. சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு நபிக்கு முன்னால் வந்த வழக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு முன்னால் இவர் வரும் பொழுது வேதனையோடு வருகிறார். இவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்த்த மகன் என்ன கொண்டு வந்து நபிக்கு முன்னால கல்வனாக நிறுத்தி விட்டானா? அந்த ஏக்கத்திலே வந்து நபிக்கு முன்னால் நிற்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தார்கள். யா ரசூலல்லாஹ், நீங்கள் இந்த தந்தைக்கு சட்டம் சொல்ல முன்னால் தந்தையின் மனதிலே மறைந்திருக்கும், அழுதிருக்கும், அழுது கொண்டிருக்கும் அந்த கவிதை வரிகளை கொஞ்சம் சொல்ல சொல்லுங்கள். தந்தை சொல்லுகின்றார், கதௌதுக மௌலூதன் வ முன்துக யாஃபியா, மகனே உன்னை ஆளாக்க நான் எவ்வளவு சிரமப்பட்டேன், நானும் தாயும் உனக்காக வேண்டி எவ்வளவு உழைத்தோம், உன்னுடைய உடம்பிலே பலம் இருக்கவில்லை, உனக்கு பசி வரக்கூடாது என்பதற்காக வேண்டி மகனே நான் மூடை சுமந்திருக்கிறேன், நான் கடன் பட்டிருக்கிறேன், அடுத்தவன் வீட்டை தட்டி அடி வாங்கியிருக்கிறேன், கூலி வேலை செய்திருக்கிறேன். மகனே, உனது வாலிப பலம் முழுக்க அது உன் பலம் அல்ல, அது உன்னுடைய சக்தி அல்ல. எனது வாலிபத்தை பிழிந்து மகனை உனக்கு உரமாக ஊட்டியிருக்கிறேன். எனது வாலிப பலத்திலே நீ வாழ்கிறாய், எனது ஆற்றலிலே நீ நடக்கிறாய். மகனே, உனக்கு நோய் வருமா என்ற பயம் மட்டும் வந்தால் எனக்கு அன்றிரவு தூக்கம் வந்து விடாதே. அசமல்மல், நான் இரவெல்லாம் உன்னை தூக்கத்திலே பார்த்துக் கொண்டிருப்பேன். நீ தூங்க என் கண் தூங்காதே. மகனே, எங்காவது மரண செய்தி கேள்விப்பட்டால் எனக்கு நடுக்கம் வந்துவிடும். எனக்கு முன்னால் என் மகனை அல்லாஹ் எடுத்து விடுவானோ என்ற ஏக்கம் என்னை உறங்க விடாது. மகனே, இவ்வளவு ஏக்கத்தோடு பார்த்தேன், இவ்வளவு கஷ்டத்தோடு பார்த்தேன், பரவாயில்லை மகனே, பசிக்கு கொஞ்சம் சாப்பாடு எடுத்தேன், கொஞ்சம் தண்ணீர் எடுத்தேன். நீ இதற்காக வேண்டி நபிக்கு முன்னால் வந்து என்னை நீ திருடனாக நிறுத்தி இருக்கிறாயா மகனே, நீ எனக்கு தரும் பரிசா இது, பரவாயில்லை மகனே. வாப்பா மகன் என்ற உறவை விட்டாலும் பக்கத்து வீட்டுக்காரரோடு நடந்து கொள்ற மாதிரியாவது நீ உன் வாப்பாவோடு நடந்துக்கோ என்பதாக அவர் கவிதையிலே சொல்லி முடிக்க அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுதார்கள். அழுது விட்டு ஒரு வார்த்தை சொன்னார்கள், அன்பார்ந்த பிள்ளைகளே, மகன்மார்களே, அதுதான் ஷரியத். அந்த வமாலுக லி அபீக, நீ வாப்பெடுத்த சொத்துக்கு ஹலால் கேட்டு வந்திருக்கிறாயா, சட்டம் கேட்டு வந்திருக்கிறாயா? இதுதான் ஷரியத்தின் வசனம், இதுதான் ஷரியத்தின் வார்த்தை. அந்த வமாலுக லி அபீக, நீயும் உன்னுடைய முழு சொத்தும் உன்னுடைய வாப்பாவுக்கு சொந்தம், அவர் அதிலிருந்து எடுப்பதற்கு எந்த அனுமதியும் தேவையில்லை என்று சொன்னார். இஸ்லாம் இது. சகோதரர்களே, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அவங்க பட்ட கஷ்டத்தை மதிக்க சொல்லுது இஸ்லாம். உண்மையிலே குர்ஆனுடைய வசனத்தை கூட பாருங்கோ, அவங்க ஏழாத காலத்துல பாக்குறத சொல்லல, ஏழுமான காலத்துல இம்மா எபுலுகன்ன இந்தக்கல் கிபர், உம்மா வாப்பா ஏழுமா இருந்தாலும் உம்மா வாப்பா தான். ஆனாலும் குர்ஆன் சொல்லுது அவங்க ஏழாத கட்டத்துக்கு போறாங்க, மூணாவது கட்டத்துக்கு போறாங்க, இப்ப கொஞ்சம் இறக்கப்படுங்கன்றது. இறக்கம் இல்லண்டா மனுஷனா மகனா? இன்னைக்கு எத்தனை வாப்பா சொல்றாங்க. எனவே சகோதரர்களே, கடன், அவர்களை பார்ப்பது கடன். அருமையானவர்களே, எதையும் வேண்டுமானாலும் பெற்றோர் செய்யும் உள்ளமுள்ளவர்கள், எதையும் வேண்டுமானாலும் இலக்கும் உள்ளவர்கள். உதாரண கதை ஒன்று சொல்லுவார்களே, ஒரு தந்தை ஒரு தாய் மகனை பாடசாலைக்கு பார்க்க செல்லுவார். எப்பொழுது சென்றாலும் மகனுக்கு விருப்பம் இல்லை. வயசாளி வாப்பவோட பயணம் போறதுக்கே பிள்ளை விருப்பம் இல்லையே, கல்யாணத்துக்கே வச்சுக் கொள்றதுக்கு விருப்பம் இல்லாம அங்கோட வைத்தியசாலையில கொண்டு வைத்து உம்மாவை அட்மிட் பண்ணிட்டு எடுத்த கல்யாணங்களும் மீகுது. லண்டன்ல இல்ல, லங்கால. சகோதரர்களே, கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த வாப்பா அந்த தாய் ஒற்றை கண் குருடி. மகனை பார்க்க போனா அடுத்த மாணவர்கள் இவனை நக்கல் தடிப்பார்கள், பட்டப்பேர் சொல்லுவார்கள், ஒற்றை கண் குருடியின் மகன் என்பதாக கொச்சையாக பேசுவார்கள். உம்மா நீங்க என்ன பார்க்க வரவானம், நான் படிக்கிறேன், முன்னேறேன், நான் பின்னால வந்து உங்களை தயவு செஞ்சு நான் வந்துடாதீங்க. ஆனா தாய் மனம் தெரியும் உங்களுக்கு, இலகியது, எதையும் யார் சொன்னாலும் விட்டுக் கொடுக்காதே. மகனுக்காக வேண்டி பின்னால் ஓடி ஓடி வரும் பண்புதான் தாயின் உள்ளம். சகோதரர்களே, தாய் போறா, திரும்ப போறா, மகன் சொன்னார், நான் போயிடுவேன், என்ன டிஸ்டர்ப் பண்ண கடைசிக்கு மகன் என்ன செஞ்சார்? அவர் வெளியாக விட்டார், வெளியொரு ஊருக்கு சென்றார். சொன்னார், என்னை தொந்தரவு கொடுத்த வேண்டாம், இது முகவரி, நான் இங்கே படித்து உங்களை சந்திக்கிறேன், அது வரைக்கும் என்னை தொந்தரவு கொடுக்க வேண்டாம் என்பதாக சொல்லி மறைந்து விட்டார். சகோதரர்களே, பல வருடங்களுக்கு பின்னால் தாயிடம் இருந்து ஒரு கடிதம் வருகிறது. மகனே, நான் உன்னை இறுதியாக பார்க்க ஆசைப்படுகிறேன், ஒரு தடவையாவது வந்து என்னை பார்த்து விட்டு செல். வரும் பொழுது வீட்டிலே ஒரு கடிதம் இருக்கும், அந்த கடிதத்தையும் எடுத்துக்கொண்டே வைத்தியசாலைக்கு வா. நான் கடைசி மூச்சுக்களை எண்ணிக்கொண்டிருக்கிறேன் மகனே, உன்னை இறுதியாக பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு இருக்கிறேன் மகனே, நீ வந்து பார். மகன் வேகமாக வந்தான். இறுதி பார்வைதானே, பார்த்து விடுவோம் என்பதாக வந்து பார்த்தால் அங்கே ஒரு கடிதம். அந்த கடிதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, மகனே, நான் ஒற்றை கண் குருடி என்பதற்காக வேண்டி நீ என்னை பிரிந்து சென்றாய், என்னை இழந்து சென்றாய், என்னை ஒதுக்கி சென்றாய், ஒரு தடவையாவது கேட்டிருக்கிறாயா தாயே, உங்களோட கண்ணுக்கு என்ன நடந்தது? இதோ நான் சொல்லுகிறேன். தாய் சொல்லுகின்றா, மகனே, இந்த கண்ணுக்கு என்ன நடந்தது தெரியுமா? நான் உன்னை பெற்றெடுத்தேன், பெற்றெடுத்த பொழுதே உன் முகத்திலே ஒரு கண் தான் இருந்தது. வைத்தியரிடம் கதறினேன், பதறினேன், என்ன செய்யலாம் என்பதாக அழுதேன். சொன்னார், உங்களுடைய ஒரு கண்ணை கொடுங்கள், மகனுக்கு கண் இருக்கட்டும், நீங்கள் ஒற்றை கண் குருடியாக வாழ தயாரா? உடனடியாக எனது கண்ணை தந்தேன். எனது கண்ணால் நீ பார்க்கிறாய், உனக்காக வேண்டி நான் ஒற்றை கண் குருடியானேன், அதே பெயரை வைத்து நீ என்னை ஒதுக்கினாயே, பரவாயில்லை மகனே, நான் தந்த கண்ணால் நீ என்னை பார்க்கவில்லை, பரவாயில்லை, இறுதி ஒரு கண் இருக்கிறதே, உன்னை கடைசியாக பார்க்க வேண்டும், நீ வா வைத்தியசாலைக்கு. ஓடுகின்றான் மகன். இறுதியாக தாயை பார்ப்போம், தாயிடம் மன்னிப்பு கேட்போம். அங்கே சென்றால் தாயின் உடம்பிலிருந்து உயிர் சென்று அப்படியே வெள்ளையால் மூடப்படுகிறது. கண்ணை வேண்டுமானாலும் இழப்பான். உதாரண கதையாக இருந்தால் செய்யாமைக்க மாட்டார். தோமஸ் அல்வா எடிசனுடைய தாய் கடிதம் வருகிறது பாடசாலையிலிருந்து. கடிதத்தை பார்த்த தாய் சொன்னா, இதற்கு பின்னால் உனக்கு பாடசாலை செல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஹோம் ஸ்கூலிங், இதற்கு பின்னால் நான் தான் உனக்கு படித்து தரப்போகிறேன், நான் தான் உனக்கு சொல்லித் தரப்போகிறேன், நான் உன்னுடைய ஆசிரியை. ஏம்மா, உன்னுடைய டேலண்டுக்கு, உன்னுடைய தகமைக்கு அங்கே யாருமே இல்லை கற்றுத்தருவதற்கு, அவ்வளவு பெரிய தெளிவோடு இருக்கிறாய், அறிவோடு இருக்கிறாய். மகன் வீட்டிலிருந்து படிக்கின்றார். சுபஹானல்லாஹ். உண்மையில் அவர் முஸ்லீமாக இருந்தா சொல்லி வேறு இல்லை, எவ்வளவு சதக்கா ஜாரியா பைத்தியம் அவரோட கபருக்கு. முஸ்லீம் இல்லே, அதனால.